வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு டைம் கேப்சூல திறக்க போறோம். ஆனா இது ஏதோ பெட்டிக்குள்ள இருக்கிற பொருள் இல்ல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருஷம் சிங்கப்பூர்ல இருந்து வெளியான ஒரு சமூக செய்தி மடல். வாங்க, இந்த பழைய பக்கங்களுக்குள்ள மூழ்கி ஒரு முழு தலைமுறையோட குரல் எப்படி ஒலிச்சதுன்னு கேப்போம்.
இப்ப பாருங்க, மேலோட்டமா பாக்குறப்போ இது ஏதோ டைப்ரைட்டர்ல அடிச்ச ஒரு சாதாரண நியூஸ்லெட்டர் மாதிரி தான் தெரியும். ஆனா நைன்டீன் எயிட்டி ஃபைவ் நவம்பர் மாசம் வெளியான இந்த ஆவணத்துக்குள்ள நம்ப முடியாத அளவுக்கு எத்தனையோ கதைகள் பொதிஞ்சிருக்கு.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? எப்படி ஒரே ஒரு சின்ன செய்தி மடல் ஒரு தலைமுறையோட மொத்த கனவுகள், அவங்க சந்திச்ச சவால்கள், அவங்களோட நம்பிக்கைகள், இது எல்லாத்தையும் பத்தி நமக்கு சொல்ல முடியும்? வாங்க நாமளே தேடி பாப்போம்.
சரி, முதல்ல அவங்க எப்படி ஒரு சமூகமா ஒன்னு சேர்ந்தாங்கன்னு பார்க்கலாம். எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அஸ்திவாரமே அந்த ஒற்றுமை தானே. இந்த இளைஞர் குழு தங்களுக்குள்ள அந்த வலுவான பிணைப்ப எப்படி பகிரப்பட்ட அனுபவங்கள் மூலமா உருவாக்குனாங்கன்னு பாப்போம்.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இந்த பிக்னிக். சாங்கி பாயிண்ட்ல நடந்த ஒரு சுற்றுலா பத்தி இதுல சொல்லிருக்காங்க. சும்மா யோசிச்சு பாருங்களேன், எழுபத்தி ஆறு உறுப்பினர்கள் ஒன்னா கூடி நாள் முழுக்க விளையாட்டு வேடிக்கைன்னு கொண்டாடிருக்காங்க. இது வெறும் ஒரு பிக்னிக் மட்டும் இல்ல, இது அவங்க உறவுகளை பலப்படுத்தின ஒரு நிகழ்வு.
ஆனா விஷயம் அதோட முடியல. இந்த பிக்னிக் அவங்க செஞ்ச பல விஷயங்கள்ல ஒண்ணுதான். பாருங்க, கோயில் சுற்றுலா, தேசிய தின முகாம்ல கேம்ப் ஃபயர், சிங்கப்பூரை சுத்தி ஒரு நைட் டூர்னு அவங்க கேலண்டர் எப்பவுமே ஃபுல்லா ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்கு.
ஓகே, இப்படி ஜாலியா மக்களை ஒன்னு சேர்த்தது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் அந்த சமூகத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க கையில எடுத்த ஆயுதம் தான் கல்வி.
இதுக்காகவே ரெண்டு முக்கியமான திட்டங்களை நடத்திருக்காங்க. ஒன்னு வீட்டு பயிற்சி திட்டம், அதாவது ஹெச்டிபி. இன்னொன்னு கல்வி உதவி திட்டம், E A P. ரெண்டுத்தோட நோக்கமும் ஒண்ணுதான், மாணவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க சப்போர்ட் பண்ணணும். ஹெச்டிபி ஒரு ஏரியாவுக்குள்ள கவனம் செலுத்தினாலும் அந்த இஏபிங்கிறது இருநூத்தி ஐம்பதுக்கும் மேல வாலண்டியர்ஸ வச்சு நடந்த ஒரு பெரிய இயக்கம்.
அவங்க எந்த அளவுக்கு இதுல அர்ப்பணிப்போடு இருந்தாங்கன்னு இதுல தெரியுது பாருங்க. செஞ்சது போதும்னு அவங்க நினைக்கவே இல்ல. இந்த செய்தி மடல்லையே தங்களோட திட்டத்தை இன்னும் பெருசாக்க எங்களுக்கு இன்னும் தன்னார்வலர்கள், டீச்சர்ஸ் வேணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுவே அவங்க நோக்கத்தோட ஆழத்தை நமக்கு காட்டுது இல்லையா?
சரி, கொண்டாட்டங்கள், கல்வி பணிகள்னு மட்டும் இல்லாம இந்த இளைஞர் குழு இன்னொரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்காங்க. சமூகத்துல இருந்து ரொம்ப கடினமான, யாருமே பேச தயங்குற விஷயங்களையும் தைரியமா பேசிருக்காங்க. உதாரணத்துக்கு தற்கொலை முயற்சி மற்றும் இந்திய பெண்கள்ங்கிற ரொம்ப சென்சிட்டிவான தலைப்புல ஒரு கருத்தரங்கமே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல அந்த காலத்துல இப்படி ஒரு விஷயத்த பப்ளிக்கா பேச எவ்ளோ தைரியமும் சமூக அக்கறையும் இருந்திருக்கணும்.
ஆக சமூகத்தை இப்படி எல்லா வகையிலும் பலப்படுத்தினதுக்கு அப்புறம் அவங்க அடுத்ததா ஒரு மிகப்பெரிய, ரொம்ப லட்சியமான ஒரு திட்டத்தை நோக்கி போறாங்க. அது என்னன்னா, தங்களோட வரலாற்றை தாங்களே எழுதணுங்கிற ஒரு திட்டம்.
அவங்க செஞ்ச எல்லா முயற்சிகளோட உச்சகட்டமா இத சொல்லலாம். சிங்கப்பூர் தமிழ் இளைஞர்களோட சாதனைகளை எல்லாம் பதிவு செய்ய ஒரு ஹூஸ் who டைரக்டரிய உருவாக்கணும்னு திட்டம் போடுறாங்க. இது எவ்ளோ பெரிய ஒரு கனவு!
இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு இதோட ஆசிரியர் செல்வி கலாமலர் அவங்களோட வார்த்தைகளையே சொல்லிருக்காங்க பாருங்க. திறமையான இளைஞர்கள் எல்லாரும் நிரந்தரமா நினைவு கூறப்படணும் அப்படின்னு. அதாவது அவங்க சமூகத்தோட பங்களிப்புக்கு ஒரு அழியாத அடையாளத்தை உருவாக்க நினைச்சிருக்காங்க.
ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. டாக்டர் வீரமணி சொன்ன மாதிரி இந்த வெளியீடு வெறும் சிங்கப்பூர் இந்தியர்களுக்காக மட்டும் இல்ல, எல்லா சிங்கப்பூரியர்களுக்கானது. அவங்க சாதனைகள் இந்த தேசத்தோட ஒட்டுமொத்த கதையில ஒரு முக்கியமான பகுதிங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க.
கடைசியா, இந்த எல்லா திட்டங்கள், சாதனைகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த செய்தி மடல் நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா ஞாபகப்படுத்துது. எந்த ஒரு சமூகமும் அதை சேர்ந்த மக்களால தான் உருவாகுது. அவங்களோட வெற்றிகளாலையும் சரி, அவங்களோட இழப்புகளாலையும் சரி.
இந்த ரெண்டு செய்திகளையும் பாருங்க. இது சமூக வாழ்க்கையோட முழு சுழற்சியையும் எவ்வளவு அழகா காட்டுது. ஒரு பக்கம் அவங்க குழுவைச் சேர்ந்த ஒரு இளம் உறுப்பினரை இழந்த துக்கம், இன்னொரு பக்கம் அடுத்த வருஷத்துக்கான தேர்தலுக்கு வேட்பு மனுக்களை வரவேற்கிறாங்க. அதாவது இழப்பு இருந்தாலும் வாழ்க்கை முன்னோக்கி நகரணும், எதிர்காலத்துக்கு தயாராகணுங்கிறத இது காட்டுது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுலேந்து வந்த இந்த ஒரு சக்தி வாய்ந்த செய்தியோட நாம இந்த பயணத்தை முடிக்கலாம். திரு ஜி கந்தசாமி சொன்ன மாதிரி, உச்சியை நோக்கிச் செல், சிறப்புத்தன்மையை நோக்கிச் செல். இந்த வார்த்தைகள் அன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கும் நமக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. அப்போ இந்த பழைய காகிதங்கள் நமக்கு என்ன சொல்லுது? ஒரு சமூக உணர்வும் பெரிய கனவுகளும் இருந்தா எந்த தலைமுறையாலையும் சாதிக்க முடியுங்கிறது தானே?